Trichy மாவட்டம் ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவிலில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவின் பகல் பத்து நிகழ்வின் ஐந்தாம் நாள் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் இளவரசன் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். இளவரசன், ஐந்தாம் நாள் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்று வரும் நிலையில் இது பற்றிய விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பா உமா, ஸ்ரீரங்கத்தில் vaikunta ekadashi திருவிழா வெகு விமர்சையாக தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது நூத்தி எட்டு வைணவ தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என பக்தர்களால் போற்றி வழங்கப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி விழா வந்து வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பகல் பத்து உற்சவத்தின் ஐந்தாம் நாளான இன்று நம்பெருமாள் இன்று காலை மூலஸ்தானத்திலிருந்து சௌரிக்கொண்டை அணிந்து அதில் கலிங்கிட்டராய் பதக்கம், நெற்றித்தரம், திருமார்புல வந்து விமான பதக்கம், ரத்தின அபயகஸ்தத்தோட காட்சியளித்தார். அப்பொழுது அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ரங்கா ரங்கா என பக்தி பரவசத்துடன் வணங்கி வருகின்றனர். இந்நிலையில வந்து தற்பொழுது பகல் பத்து ஐந்தாம் நாளான இன்று அர்ஜுன மண்டபத்தில் எழுந்தருளி காட்சியளித்து வரும் அவர் இன்று மாலை வரை அர்ஜுன மண்டபத்தில் பக்தர்கள் காட்சியளிக்கிறார். ஆஹ் மேலும் இன்று மார்கழி மாத சனிக்கிழமை என்பதால் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று நம்பெருமாளை தரிசிக்க காத்து கிடக்கின்றனர். தொடர்ந்து இந்த vaikunta ekadashi திருவிழாவில ஆஹ் மோகினி அலங்காரத்துல பகல் பத்து நிறைவு நாளான வருகிற ஒன்பதாம் தேதி வந்து காட்சியளிக்கிறார். அதே போல வருகிற ஜனவரி பத்தாம் தேதி அதிகாலை வந்து பரமபத வாசல் எனப்படும் சொர்க்க வாசல் திறப்பு விழா நடைபெற உள்ளதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஸ்ரீரங்கத்துக்கு வருகை தருவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக சார்பில் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இன்று சனிக்கிழமை என்பதால் வந்து இந்த தரிசனத்தை காண்பதற்காக இன்று மாலை வரை எட்டு மாலை அதாவது இரவு எட்டு மணி வரை கோவிலுக்குள் பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.